அனைவருக்கும் வணக்கம். சுப கிரகமான சுக்கிரன் மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு இடம்பெயர்ச்சியாக இருப்பதால மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். சுக்கிரன் என்றால் இன்பம். மனித வாழ்க்கைக்கு அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களையும் அளிக்கக்கூடியவர் சுக்கிரன். சுகபோகங்களின் அதிபதி. அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகின்றவர். ஆகையால நமது ஜாதக கட்டத்துல நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது சுக்கிரன். அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிரன் தசா காலமான இருபது வருடங்களில் மிகப்பெரிய யோக பலன்களை உண்டாக்கும். இந்த சுக்கிரனின் பெயர்ச்சியால ஜூலை பதினொன்றுக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். நீங்க மிதுன ராசிக்காரராக இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மிதுன ராசிக்காரர்கள் உங்களுக்கு இந்த சுக்கிரனின் பயிற்சி இரண்டாவது வீட்டில் பயணம் செய்ய இருப்பதால தனஸ்தானத்தால் உங்கள் சுக்கிரனால் பண வருமானம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையேயான காதல் உறவு அதிகரிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். வெள்ளிக்கிழமைகள்ல அம்மன் கோவிலுக்கு சென்று வெண்ணெய் வாங்கி தந்து வழிபட பாதிப்புகள் குறைந்து நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசாங்க பணியில் உங்களுக்கு தேவையான உதவிகள் மேலதிகாரிகள் செய்வாங்க. தனியார் துறை ஊழியர்களுக்கு முதலாளிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சந்திரனின் இடப்பெயர்ச்சி பொருளாதார முன்னேற்றத்தை கொண்டு வரும். பந்தய போட்டி ஆகியவற்றில் வெற்றி யோகம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்காரு. என்றோ வாங்கி போட்ட நிலம் இன்று நல்ல விலைக்கு போகும். குவாரி வைத்திருப்பவர்களுக்கு இது பொற்காலம். புதன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. திருமண காரியங்கள் கைகூடி வரும். கசப்போடு பிரிந்து போன உறவுகள் இனிப்போடு திரும்பி வருவாங்க. குரு பனிரெண்டாம் இடத்துல இருப்பதால அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. தற்கால பணியிடை நீக்கம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் ஒன்று இரண்டாம் வீட்டுல இருக்காரு. கசப்பை மறைத்து கணவன் மனைவிக்கும் மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. சனி ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. வாகனங்களை நிறுத்தும் போது பூட்டி விட்டு செல்லுங்கள். பண விஷயத்துல எச்சரிக்கையாக இருங்கள். ராகு பத்தாம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத வகையில பணவரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கேது நான்காம் இடத்துல இருக்காரு. மனம் விட்டு போன கணவன் மனைவி இருவரும் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக்கிரனின் பயிற்சியால் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னு தான் சொல்லப்படுது. பொதுவாக மிதுன ராசிக்காரர்களின் குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இவர்கள் மிகவும் அழுத்தம் அழுத்தமான குணம் கொண்டவர்களாக தான் இருப்பாங்க அப்படின்னே சொல்லப்படுது. மிதுன ராசிக்காரர்களின் இருக்கக்கூடிய தனி சிறப்பு அப்படின்னு பார்த்தா இரட்டையர் சின்னத்தில் பிறந்த மிதுன ராசி அன்பர்களின் அதிபதி புதன் பகவான். இவர்கள் மிருக சீரிசம் நட்சத்திரத்துல மூன்று நான்காம் பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களும் பிறந்தவர்கள். மிதுன ராசிக்காரர்களின் பொதுவான குணங்கள் அப்படின்னு பார்த்தா இவர்கள் உயரமான தோற்றமும் சதைப்பிடிப்பும் இல்லாத ஒல்லியான உடல் அமைப்பும் நீள்வட்ட முகமும் நேரான சற்று உயர்ந்த மூக்கும் கொண்டவர்களாக இருப்பாங்க. சற்று இரக்க குணம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு மேசம், சிம்மம், துலாம், தனுசு மற்றும் கும்பம் ஆகியவை நட்பு ராசியாகவும் மற்ற அனைத்து ராசிகளும் பகையாகவும் அமையும். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் எதையாவது சிந்தித்து கொண்டே இருப்பாங்க. அந்த சிந்தனையை செயல்படுத்த வேண்டும் என்று நினைப்பாங்க. ஆழ்ந்த சிந்தனை உடையவர்கள் என்பதால் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுபவர்களாக இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் தங்களுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள். இவர்களுடன் நெருங்கி பழகுபவர்களுக்கு மட்டுமே இவர்களை பற்றி புரிந்து கொள்ள முடியும். அதே சமயத்துல எளிதில் மாற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க. யாருக்கும் அடிபணியாத தன்மை இவர்களிடம் காணப்படும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையில் துல்லியமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு நீதி வழங்கக்கூடியவர்கள். குறிப்பாக மிதுன ராசியில் பிறந்தவர்கள் பம்பரம் போல் சுழன்று வேலை செய்பவர்களாக இருப்பாங்க. எப்பொழுதும் சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டாங்க. இருப்பினும் சில சனி பயிற்சி நடைபெறும் பொழுது சோம்பலாக காணக்கூடியவர்கள். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் யாருடைய தயவும் இல்லாமல் தனிமையாகவே வாழ நினைப்பாங்க. குறிப்பாக யாரிடமும் உதவி என்று கேட்டு நிற்க மாட்டாங்க. ஆனால் தங்களிடம் யாராவது உதவி என்று கேட்டு வந்தார்கள் என்றால் எந்த வேலையாக இருந்தாலும் அதை விட்டுவிட்டு அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. பொதுவாக இவர்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைத்தால் அதனை கண்ணும் கருத்துடனும் பொறுப்பாக செய்து முடிக்கக்கூடியவர்கள். இவர்கள் அதிக ஞாபக சக்தி உடையவர்கள் என்பதால் இவர்களுக்கு ஏதாவது ஒன்றை சொன்னால் அல்லது கேட்டால் அதை உடனே செய்து தர புரிந்து கொள்ள ஆற்றல் உடையவர்களாக திகழ்வாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அவற்றில் நிதானமாக இருப்பார்கள். எப்பொழுதும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பாங்க. இவர்கள் விரும்பியதை வெறியுடன் அடையும் தன்மை கொண்டவர்கள். அது மட்டுமில்லாமல் தன் மனதில் உள்ளதை வெளிப்படையாக சொல்லக்கூடியவர்கள். இவர்களுக்கு பிடிக்காத விஷயங்களில் என்று இவர்கள் மூக்கை நுழைக்க மாட்டாங்க. பிறரை கேலியும் கிண்டலும் செய்வது என்பது இவர்களுக்கு மிகவும் பிடித்தமான விஷயம். இவர்கள் ஆடம்பரமாக வாழவே மிகவும் ஆசைப்படக்கூடியவர்கள். அனைத்து சுகபோகங்களையும் பெற்று சுபபோகமாக வாழ நினைப்பவர்கள். கருணை நிறைந்தவர்கள். பெற்றோர்களை அதிகம் நேசிக்கக்கூடியவர்கள். உறவினர்களை மதிக்கக்கூடியவர்கள். நண்பர்களிடம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள். இந்த மிதுன ராசியில பிறந்தவர்கள் சேமிப்புல அதிக ஆர்வம் காட்ட மாட்டாங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் அதை செலவு செய்து விடுவாங்க. இவர்கள் எளிதில் அவசரமாக முடிவு செய்து பின்பு சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடியவர்கள். கடின உழைப்பை தவிர்த்து புத்திசாலித்தனமாக வேலையை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவர்கள் எளிதில் நட்பு வைத்து கொள்ள முடியுமோ அந்த அளவு எளிதில் அவர்களுக்கு அந்த நட்பு பிடிக்கவில்லை என்றால் அந்த நட்பை முறித்து கொள்ளவும் தயங்க மாட்டாங்க. இவர்களுக்கு பத்தாம் அதிபதி குரு என்பதால் இவர்கள் ஒரே இடத்தில் பணிபுரிவது என்பது மிகவும் கடினம். கலை சார்ந்த துறைகளில் மிகுந்த சிறந்து விளங்கக்கூடியவர்கள். கலை சம்பந்தப்பட்ட துறைகளில் அதிக நாட்டம் கொண்டிருக்கக்கூடியவர்கள். மிதுன ராசி அழுத்தமான மனம் படைத்தவர்கள் என்பதால் யாரிடமும் இவர்களுடைய ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள மாட்டாங்க. நல்லவர்களிடம் நல்லவர்களாகவும் கெட்டவர்களிடம் இவர்கள் கெட்டவர்களாகவும் பழகக்கூடிய தன்மை கொண்டவர்கள். அலுவலகம் மற்றும் அரசியலை அறவே விரும்பாத தாங்கள் பதவிக்காக ஆசைப்பட்டு மற்றவர்களிடம் சண்டை போட மாட்டாங்க. சொந்தமான தொழில் துவங்கி அதில் அதிகம் ஆர்வம் இருக்கும். அதே போல எங்கு தாங்கள் தனியாக வேலை செய்ய முடியுமோ அங்கு தங்கள் விருப்பத்தை விருப்பப்படி செய்து முடிக்க முடியுமோ அந்த வேலையில் மட்டுமே அதிகம் நாட்டம் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தலைவிதியை கூட உங்களின் ஆயுள் காலத்தை தீர்மானிப்பது என்பது நீங்கள் தான் என்று கூறலாம். நீண்ட நாட்கள் வாழும் வாழ்க்கை உங்களுக்கு உள்ளது. அப்படி நீங்கள் நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நுரையீரலில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களின் இளமை காலத்திலேயே வெகு தீவிரமாக காதல் வரும். காதலில் பல முறை தோல்வி அடைந்தாலும் சிறந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு திருமணம் என்பது மிகவும் தாமதமாக நடைபெற்றாலும் மிகவும் சந்தோஷமான திருமண வாழ்க்கை அமையக்கூடியதாக இருக்கு. கல்வியை பொறுத்தவரை தங்களின் கூர்மையான புத்தியால் தாங்கள் எப்பொழுதும் முன்னிலையில்தான் சிறந்து விளங்குவீங்க. கடின உழைப்பின் மூலம் ஒவ்வொரு செயலிலும் தாங்கள் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை இவர்கள் எச்சரிக்கையாக இருப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. திறமையான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்கள் தங்களின் மதிப்பு என்ன என்பதை மிகவும் சரியாக தெரியும். உங்களுடைய உள்நோக்கம் உண்மையாக இல்லை என்று அவர்கள் ஒரு நொடி நினைத்து விட்டால் போதும், உங்கள் விரலின் வழியே புகையை போல நழுவி விடுவாங்க. ஒரு முறை உங்களுடைய கவனம் உங்கள் மீது விழுந்து விட்டால் வேறு எதை பற்றியும் அவர்கள் கவலைப்பட மாட்டாங்க. உங்களின் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியையும் அதிகமாக கட்டுக்கடங்காத அன்பால் அழகாக நினைக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.